சண்டிகர் மேயர் தேர்தலில் மோசடி செய்து பாஜக வேட்பாளர் வெற்றி என அறிவித்த தேர்தல் அதிகாரி அனில் மெஸ்ஸி தற்போது உச்சநீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக எமது டெல்லி செய்தியாளர் பால்முருகன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது சண்டிகர் மேயர் தேர்தலில் தேர்தல் அதிகாரி மோசடி செய்து வாக்கு எண்ணிக்கை நடத்தியதன் அடிப்படையில் அப்போது பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இதனை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அப்போது இந்த வாக்கு எண்ணிக்கை தொடர்பான அனைத்து வீடியோ காட்சிகளையும் ஆய்வு செய்த உச்சநீதிமன்றமானது ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அதிரடியாக அறிவித்தது. அது மட்டுமல்ல, இந்த வாக்கு எண்ணிக்கையில் மோசடி செய்த தேர்தல் அதிகாரி அனில் மசி மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே தான் வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட தேர்தல் அதிகாரி அனில் மசி தரப்பில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரப்பட்டது. அவர் தரப்பில் வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகி அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். அதற்கான பிரமாண பத்திரம் ஒன்றையும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதற்கு உச்சநீதிமன்றம் உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. வழக்கினுடைய அடுத்த விசாரணை ஜூலை 9ஆம் தேதி நடைபெறும் என்று தற்போது அறிவித்து வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறது. மிகவும் பரபரப்பான இந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் பாஜக செய்த மோசடி நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உடனடியாக அந்த தேர்தலில் அதாவது பாஜக வேட்பாளர் மேயராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கு எதிராக போட்டியிட்ட ஆம் ஆத்மி வேட்பாளர் 8 வாக்குகள் அந்த கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருப்பதாகவும் அன்று தினம் அறிவித்திருந்தது. தற்போது ஒரு மாதத்துக்கு பிறகு வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோதுதான் தேர்தல் அதிகாரி நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியிருக்கிறார். ஆனால் இதற்கு நீதிமன்றம் எத்தகைய தகவலையும் இன்றைய தினம் தெரிவிக்கவில்லை. வழக்கினுடைய விசாரணை தற்போது ஜூலை 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பிருந்தா.
கண்டிப்பாக சண்டிகர் தேர்தலில் நடந்தவை ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கும் செயல் எனவும் உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.